மேட்டுப்பாளையம் அருகே பத்மஸ்ரீ விருது பெற்ற பாப்பம்மாள் பாட்டி உடல்நலக் குறைவு காரணமாக உயிரிழப்பு. மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது பெற்ற தேக்கம்பட்டி பகுதியைச் சேர்ந்த பாப்பம்மாள் பாட்டி உடல்நலக் குறைவு காரணமாக அவரது வீட்டில் உயிரிழந்தார்.
நண்பா லைவ் கொஞ்சம் பின்னாடி வந்துங்க. வாங்க வாங்க வாங்க.
எனக்கு எனக்கு கொஞ்சம் தள்ளிக்கிங்க. என்ன இன்னும்
ம்
பார்க்குறாங்க. என்ன அண்ணா கொஞ்சம்ண்ணா, அண்ணா கொஞ்சம்ண்ணா.
அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா அண்ணா. சல்முனா அண்ணா, கேமரா வருண்ணா சல்முனா. ஒன்றுமே தெரியல தலைவர்.
அண்ணா அண்ணா சுரேந்திரண்ணா, அவர் உங்கள் பக்கம் வந்து நிற்க சொல்லுங்கண்ணா.
அண்ணா
தலைவர் கேமரா ரொம்ப உள்ள வராதீங்க.
அண்ணா நீங்கள் அங்கே போயிருங்கண்ணா.
வீடியோ போட்டுறேன்.
உண்மை கை மேலே வருது.
ஆ ஆ
அண்ணா அண்ணா கொஞ்சம் கீழே இருக்கீங்கண்ணா அண்ணா சல்முனா.
ஆ சரி சரி.
அண்ணா பாதி வருதுண்ணா செல்போனு.
அண்ணா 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 மொபைல் கொஞ்சம் கீழே இருக்குண்ணா.
நான் தலை தலைண்ணா உங்களுக்கு வந்துச்சா? நான் அதனால தான்.
அண்ணா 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 கொஞ்சம் வைங்கண்ணா. அண்ணா கை கை நீட்டாங்கண்ணா.
கொஞ்சம் பின்னாடி வாங்க அப்படியே.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க. அப்படியே அப்படியே. அண்ணா நான் ஒரு நிமிஷம் கை அண்ணா கையெடுத்து கும்பிட்றேன் அண்ணா. கும்பிட்றேன் கும்பிட்றேன்.
கொஞ்சம் வந்தாண்டு
கொஞ்சம்
கொஞ்சம் அப்படி கொஞ்சம் வழி விடுங்க பார்க்கலாம். கொஞ்சம் வழி விடுங்க முன்னாடி, கொஞ்சம் வழி விடுங்க.
அண்ணா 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 அண்ணா. அண்ணா கொஞ்சம் போடுங்கண்ணா.
குணா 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 குணா
அண்ணா டிஆர்எஸ் அண்ணா கேமரா.
குணா குணா.
அண்ணா அண்ணா சிவப்பு சட்டுக்காரண்ணா வாண்ணா.
நான் குறுக்க வராதீங்க, குறுக்க வந்துடாதீங்க. போயிடலாமா?
ஆ, போயிடலாம்.
நிகழ்ச்சியிலே பாப்பம்மாள் அவர்களுக்கு தந்தை பெரியாருடைய விருது கொடுப்பதற்கான ஏற்பாட்டை அவர்கள் செய்தார்கள். பாப்பம்மாள் அவர்களை பொறுத்தவரை இங்கே இருக்கிற கட்சிக்காரர்கள் மட்டுமல்ல, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களிடத்திலேயும் மிகுந்த ஈடுபாடும், அவர் பார்த்தவுடனேயே இவரை சொல்லி அழைக்கிற அளவிற்கு ஒரு அறிமுகமாக இருந்தார். அதே போல் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களிடத்திலேயும் சரி, உதயநிதி அவர்களிடத்திலேயும் சரி, குறிப்பாக மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் பேராசிரியர் அவர்களிடத்திலேயும் இக்கட்சியில் இருக்கிற முக்கிய தலைவர் அவர்கள் எல்லோரிடத்திலேயும் மிகுந்த அறிமுகத்தோடு இருந்தவர். ஒரு உதாரணமாக அவரை சொல்ல வேண்டும் என்று எல்லோருமே கருதக்கூடியவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னிலேயே தேக்கம்பட்டி ஊராட்சி உறுப்பினராக அவர் பணியாற்றியிருக்கிறார். எண்பத்தி நாலிலே காரமடை ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினராக இருந்திருக்கிறார். அதே போல் ஏறத்தாழ நாற்பத்தைந்து ஆண்டு காலம் நம்முடைய அக்ரி யூனிவர்சிட்டியிலே உறுப்பினராக இருந்து நிறைய பணிகளை செய்திருக்கிறார். அவரை பற்றி சொல்லுகிற பொழுது இங்கே அந்த இயற்கை விவசாயத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவராக இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற இந்து திணிப்பு போராட்டத்திலே அவர் முன்னாலே இருந்து அந்த போராட்டத்திலே மிகுந்த ஈடுபாட்டு காட்டி அதிலே கலந்து கொண்டிருந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் இங்கே இருக்கிற பல கழக தோழர்களுக்கு பொற்களி வழங்குவதற்கான ஏற்பாடு செய்து அதிலே அவருக்கு பொற்களி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய இளைஞரணி செயலாளர் உதய் அவர்கள்தான் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அந்த பொற்களி கொடுக்கிற நடவடிக்கையும் எடுத்திருக்கிறார்கள். தற்பொழுது தந்தை பெரியாருடைய விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒன்றிய அரசால் பத்மஸ்ரீ விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இத்தனைக்கும் அவர் தகுதியானவர். நூற்றி எட்டு வயது இருந்தார் என்று சொல்லப்படுகிறதே, அதுவே மிகப்பெரிய ஒரு அவர் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டிருந்தார் என்பதற்கு ஒரு அடையாளம். இந்த ஒன்றரை மாத காலமாகத்தான் அவர் வெளியிலே வர முடியாமல் படுக்கையில் இருக்கிற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னாலே அவர் எந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட படங்களை பார்த்தாலும் அவைகளெல்லாம் இப்பொழுது ஒரு நாற்பது ஐம்பது வயதில் இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவு சுறுசுறுப்பாக எவ்வளவு ஈடுபாடாக இருப்பார்களோ அந்த அளவிற்கு அவர் தன்னுடைய ஈடுபாட்டை இந்த கட்சியிலே காட்டியிருக்கிறார். எனவே நிச்சயமாக மொத்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அவர் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார். அதே போல் மொத்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அவருடைய மறைவு என்பது மிகப்பெரிய இழப்பு என்று கருதுகிறேன். எனவே அவருடைய நினைவாக நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து அவருடைய அடியொற்றி இந்த பகுதியிலே பணிகளை செய்யும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தளபதி அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக என்னை அழைத்து நீங்கள் நேரடியாக சென்று என்னுடைய சார்பாக மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துங்கள் என்று சொன்னார்கள். இன்றைக்கு முப்பெரும் விழாவினுடைய நிகழ்ச்சி காஞ்சிபுரத்தில் இருக்கிறது. தோழமை கட்சியை சார்ந்த அத்தனை தலைவர்களும் அதிலே கலந்து கொள்கிறார்கள். அதன் காரணத்தால் அவர்கள் உடனடியாக என்னை சென்று வர வேண்டும் என்று அனுப்பினார்கள். எனவே இங்கே இருக்கிற கழகத் தோழர்கள், மற்ற இங்கே இருக்கிற பொதுமக்கள் எல்லோருமே அவர் மீது எவ்வளவு பெரிய ஈடுபாடு, இங்கே பிஜேபியை சேர்ந்தவர் கூட அவ்வளவு அக்கறையோடு ஒருவர் வந்து எங்களுக்கு அதை சொன்னார். அந்த அளவிற்கு ஒரு பொது நோக்கத்தோடு எல்லோரிடத்துலையும் ஒரு சகஜமாக பழகக்கூடிய ஒரு தாயாக நம்முடைய பாப்பம்மாள் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவருடைய மறைவுக்காக அத்தனை பேரும் நாங்கள் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய புகழ் நிச்சயமாக நிலைத்து நிற்கிற அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகம் நடவடிக்கைகளை எடுக்கும், தளபதி அவர்கள் எடுப்பார்கள் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.